தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. வெளியூர்ல இருந்து தங்குற இடத்தோட வந்தாலும் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதெல்லாம் அக்கௌண்டன்ட் ஃபீமேல். இந்த மாதிரி நிறைய டேட்டா என்ட்ரி இருப்பீங்க, மார்க்கெட்டிங் இருப்பீங்க, டெக்ஸ்டைல் டிசைனர் இருப்பீங்க. உங்களுக்கு இப்ப டேட்டா என்ட்ரி ஃபீமேல் மட்டும் எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது இப்ப பார்க்கலாம். Data entry female K A printers data entry female இருக்கு, நல்லூர் பகுதி, பதினெட்டாயிரம் சம்பளம், காங்கி ரோடு நல்லூர். ஊத்துக்குளி ரோட்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ் இருக்கு. டேட்டா என்ட்ரி ஃபீமேல் எஸ் பெரியபாளையத்துல பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீ ஏஜென்சி அவினாசி ரோடு அனுப்பர்பாளையத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பாஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாலு எஸ்ஓசி பதினாலாயிரம் இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். Kiruthika law associate data entry female பத்தாயிரம் இருந்து பதினாலாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப கன்சால்டேட்டா எவ்வளவு வேலை வாய்ப்பு இந்த கேட்டகரியில இருக்குது அப்படிங்கறத மட்டும் இப்ப நம்ம பார்த்துடலாம். இப்போ மொத்தமா பாருங்க, பெண்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு மட்டுமே ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் ஒரு பதிமூணு வேலை வாய்ப்பு இருக்கு, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஒரு பத்து வேலை வாய்ப்பு இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, டெக்ஸ்டைல் டிசைனர் ஒரு எட்டு வேலை வாய்ப்பு இருக்கு, ஃப்ரெஷர் ஃபீமேல் ஒரு அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு, சேல்ஸ்ல ஒரு அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு, ரிசப்ஷனிஸ்டா ஒரு நாலு வேலை வாய்ப்பு இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மாதிரி ஹெச்ஆர் மேனேஜர் மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு, அத்தரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜா மூணு வேலை வாய்ப்பு இருக்கு, இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவா ரெண்டு வேலை வாய்ப்பு இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஃபீமேலா ஒண்ணு, அட்மின் மேனேஜர் ஒண்ணு, டெலிகாலர் ஃபீமேலா ஒண்ணுன்னு இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்னது அத்தனையுமே தங்குற இடத்தோட உங்களுக்கு இருக்கிற ஆபீஸ் அசிஸ்டன்ட், டேட்டா என்ட்ரி இந்த மாதிரி வேலை வாய்ப்பு. திருப்பூர்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு, நீங்க வந்து போய்க்கலாம். இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஎஸோட call centre number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. ஒன் ஃபிஃப்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். ஆறு மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். இல்ல ஜிவிஎஸ் ஆபீஸ் நேர்ல வரும்னு நினைச்சீங்கன்னா G V S office P N road Pushpa theatre கிட்ட இருக்கு. நேர்ல வாங்க. ஜிவிஎஸோட ஜிஎம் இருக்காரு, அருண் சார் இருக்காரு, உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுப்பாரு. இல்ல நம்ம கால் சென்டருக்கு கூப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களை இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.